சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நம சிவாய, சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, தை திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை, ஏழாம் தேய்பிறை நண்பகல் ஒரு மணி வரை, சித்திரை விண்மீன் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது திருக்குறள். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார்தம் இடர் தீர் திருவான்மியூரதன்மேல் குன்றாது எத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானைப் பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் அருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயல தின்சிலைகைக் கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே அற்ற நாள் போக்கினானே. இசைஞானியார், பெருமிழலை குறும்பநாயனார், வள்ளலார், அமிர்தலிங்க சுவாமி, சேவுகானந்த சுவாமிகள், அப்பைய தீட்சிதர் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திர விண்மீன் ஐந்தாம் திருமுறை. அழகியோம் இளையோம் என்றும் ஆசையால் ஒழுகி ஆவி உடல் விடும் முன்னமே நிழலதுவார் பொழில் நீலக்குடியரன் கழல்கொள் சேவடி கைதொழுது உய்மினே. சிவஞான போதம். அப் செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் ஐம்பத்தி எட்டு.
தம்மிடத்தேனும் தனக்கினியவர்பாலேனும் ஓரிடர் வந்து சாரின் அம்ம ஊழ்முறை என்றறிந்து ஏழ்கடலோர் அணுயென உருகும் என்போழ்வார். இம்முறை துயர் வேறு உயிருரின் இரக்கம் இன்றி அது அன்றியும் தம்பால் வெம்மைய கொலையொன்றடையினும் அதன் ஊழ் என்பது என் மிக முகமலர்ந்தே. பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் மிகுந்த தூய நினது அடியினையை மலர்கொண்டு அன்பாய்ப் போற்றி இருள் கொள்ளும் மனம் மயங்கி அவநெறியில் துவழும் போதுன் பாதத்தே அருச்சனையால் செந்தமிழாம் திருமுறைகள் பாடுகின்ற அருளைத்தாராய் பெருமை சேருந்தியினால் பொது நெறியை அருளும் அருட்குருவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.